P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சினிமா துறையில் கவர்ச்சியே காட்டாமல் சினிமாவை சாதித்த பத்து நடிகைகள் டாப் டென் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், சினிமாவிலே கவர்ச்சி காட்டாமல் நடித்து சாதித்த ஒரு பத்து நடிகை வரிசை பட்டியல் முதலிடத்திலிருந்து பார்க்கலாம். முதலாவதாக நடிகை நதியா அவர்கள். இவர் சினிமா துறையில் நடித்ததிலிருந்து எந்த ஒரு திரைப்படத்திலுமே தன்னை கவர்ச்சியாக காட்டியது கிடையாது, கவர்ச்சியாக நடித்ததும் இல்லை. இரண்டாவது இடத்தில் நாம் பார்க்க போகும் நடிகை ரேவதி அவர்கள். இவர் சினிமா துறையில் எந்த ஒரு திரைப்படத்திலும் தன்னை கவர்ச்சியாக காட்டி நடித்தது இதுவரை கிடையாது. மூன்றாவது இடத்தில் இருக்கும் நடிகை சுவலட்சுமி அவர்கள். இவர் சினிமா துறையில் எந்த ஒரு திரைப்படத்திலும் தன்னை கவர்ச்சித்திரமாக காட்டி நடித்தது இதுவரை கிடையாது. நான்காவது இடத்தில் பார்க்க போகும் நடிகை சுஹாசினி அவர்கள். இவர் சினிமா துறையில் எந்த ஒரு திரைப்படத்திலும் தன்னை கவர்ச்சியாக காட்டியது கிடையாது. ஐந்தாவது இடத்தில் இருக்கும் நடிகை சோபனா அவர்கள். இவர் சினிமா துறையில் எந்த ஒரு திரைப்படத்திலும் தன்னை கவர்ச்சியாக காட்டி நடித்தது இதுவரை கிடையாது. ஆறாவது இடத்தில் பார்க்க போகும் நடிகை ரோஹிணி அவர்கள். இவர் சினிமா துறையில் எந்த ஒரு திரைப்படத்திலும் கவர்ச்சியாக நடித்தது கிடையாது. ஏழாவது இடத்தில் இருக்கும் நடிகை சௌந்தர்யா அவர்கள். இவர் சினிமா துறையில் எந்த ஒரு திரைப்படத்திலுமே கவர்ச்சியாக தன்னை காட்டியது கிடையாது. எட்டாவது இடத்தில் பார்க்க போகும் நடிகை சாலினி அவர்கள். இவர் அஜித்தின் மனைவி. எந்த ஒரு திரைப்படத்திலும் கவர்ச்சியாக இவர் நடித்தது கிடையாது. ஒன்பதாவது இடத்தில் பார்க்க போகும் நடிகை சங்கீதா அவர்கள். இவர் தமிழ் திரைப்படங்கள் எந்த மொழிகளும் கவர்ச்சியாக தன்னை காட்டியது கிடையாது திரைப்படங்களில். பத்தாவது இடத்தில் நடிகை தேவயானி அவர்கள். இவர் சினிமா துறையில் எந்த ஒரு திரைப்படங்களிலுமே தன்னை கவர்ச்சியாக காட்டியது கிடையாது. சீரியல் நடித்து கொண்டிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் திரையுலகில் கவர்ச்சியே காட்டாமல் நடித்த டாப் டென் நடிகை வரிசை பட்டியலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். மொத்தம் ஒரு பத்து நடிகை தான். இவங்க தான் சினிமா துறையில் எந்த ஒரு கவர்ச்சியும் காட்டாக நடித்த நடிகைகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.